بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. قال رسول الله صلى الله عليه وسلم: ما من يوم أفضل عند الله من يوم عرفة. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. நமக்கேற்றவை அனைத்தையும் கொடுத்து தன்னுடைய அருளோடு அரவணைத்து தனக்கே உரிய முறையில் அரிசிலிருந்து ஆட்சி புரிகிற அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது பரிசுத்த குடும்பத்தினர்கள், கண்ணியமிகு தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இங்கு கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லா காலமும் நிறைவாக நிலையாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, மார்க்கம் எந்த நல்ல விஷயங்களை எல்லாம் நமக்கு கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறதோ அவைகளையெல்லாம் கடைசி வரை பேணுதலாகவும் விடாமலும் கடைபிடித்து வாழ்வதற்கும், அதே போல எந்த விஷயங்களை எல்லாம் தடை செய்திருக்கிறதோ அவைகளை முழுமையாக விட்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் நல்லுதவி செய்வானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, நாம் ஒரு மகத்தான அரஃபாவுடைய நாளை அடைந்திருக்கிறோம். இந்த நாள் மகத்துவமும் கண்ணியமும் சிறப்பும் பெற்றிருக்கிறது. ஹஜ்ஜில் இந்த நாளை அடைந்து கொண்டாலும் சரி, ஹஜ் அல்லாத மற்ற நாடுகளில் ஊர்களில் வாழ்க்கையில் அடைந்து கொண்டாலும் இதற்கென்று மகத்துவமும் சிறப்பும் இருக்கத்தான் செய்கிறது. அத்தகைய மகத்துவமான நாளை நாம் அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அரஃபா இந்த இடம் மக்காவிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இந்த இடத்திற்கு அரஃபா என்று பெயர் வருவதற்கு காரணமாக இரண்டு விஷயத்தை அறிஞர் பெருமக்கள் சொல்ல கேள்விப்படுகிறோம். முதலாவது, ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்தித்து கொண்ட இடம். வானலோகத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்பட்ட பிறகு பல ஆண்டுகள் இருவரும் தனித்தனியே அங்கொருவரும் இங்கொருவருமாக இருந்தார்கள். கடைசியாக இருவரும் சந்தித்து கொண்ட இடம் இந்த அரஃபா என்கிற அந்த இடத்தில். இன்னொன்று, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜுடைய அமல்களை சொல்லிக் கொடுத்த அந்த இடம் என்பதாக சொல்லப்படுகிறது.
இன்றைய நாள் அரஃபாவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளுக்கு பல்வேறு விதமான சிறப்புகள் இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வெற்றிக்காக இந்த தீனை கொடுத்திருக்கிறான். இந்த தீனை முழுமைப்படுத்தியதாக அறிவித்த நாள் இந்த அரஃபாவுடைய நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு அரஃபா மைதானத்தில் இருக்கிற போது இந்த வசனம் இறங்கியது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி. இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டோம், உங்கள் மீது நம்முடைய நிஅமத்துக்களை பூர்ணமாக்கி கொடுத்தோம். வ ரதீது லக்குமல் இஸ்லாம் தீனா, இஸ்லாத்தை மார்க்கமாக நாம் பொருந்திக் கொண்டோம் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை இறக்கிய நாள் அரஃபாவுடைய நாள். அன்றைய தினம் ஜும்மாவுடைய தினமாகவும் இருந்தது. அதே சிறப்பை நாமும் அடைந்திருக்கிறோம். அரஃபாவுடைய நாளையும் ஜும்மாவுடைய நாளையும் ஒரு சேர பெற்றிருக்கிறோம். இரண்டாவது சிறப்பு, அல்லாஹ் குர்ஆனில் வ ஷாஹிதி வ மஷ்ஹூத் என்று சூரத்துல் புரூஜிலே சொல்லுகிறான். ஷாஹித் என்பதற்குரிய விளக்கம் ஜும்மாவுடைய நாள், மஷ்ஹூத் என்பதனுடைய விளக்கம் அரஃபாவுடைய நாள் என்பதாக அறிஞர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். அதுவும் ஒரு சேர நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் நாம் பாக்கியம் பெற்றவர்களாகவே இருக்கிறோம். மூன்றாவது, அல்லாஹ் சத்தியமிட்டு சொன்ன அந்த நாட்களில் அரஃபாவுடைய நாளும் ஒன்றாக இருக்கிறது. வஷ்ஷஃப்இ வல் வத்ர், இரட்டைப்படையின் மீது சத்தியமாக, ஒற்றைப்படையின் மீது சத்தியமாக என்று சொல்லுகிற போது அந்த ஒற்றைப்படை என்பது அரஃபாவுடைய இந்த நாளை குறிக்கிறது என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுகிறார்கள். ஆக இந்த மூன்று ஆயத்தையும் உள்ளடக்கிய இந்த மூன்று ஆயத்தினுடைய சிறப்பையும் பெற்றிருக்கக்கூடிய நாள் அரஃபாவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்த சிறப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மாமின் யௌமின் அஃலலு இன்தல்லாஹி மின் யௌமி அரஃபா. அல்லாஹ்விடத்திலே அரஃபா நாளை விட சிறந்த நாள் வேறொன்றும் இல்லை. அல்லாஹ்விடத்திலே சிறப்பிற்குரிய நாள் அரஃபாவுடைய நாள் தான். என்சிலு இலா சமா இத்துன்யா, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அருள் முதல் வானத்தின் பக்கம் நெருங்கி வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அருள் முதல் வானத்தின் பக்கம் நெருங்கி வருகிறது. வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மலக்குமார்களிடத்திலே பெருமை பாராட்டி பேசுகிறான். ஃபயுபாஹி பி அஹ்லில் அர்தி அஹ்லு சமா, பூமியில் உள்ள அந்த மக்களை பற்றி வானலோகத்தில் உள்ள மலக்குமார்களிடத்திலே பெருமை பாராட்டி பேசுகிறான். இந்த அரஃபாவுடைய நாளிலே, அரஃபாவுடைய மைதானத்திலே பல்வேறு நிறமுடையவர்கள், பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள், பல்வேறு வகையில் மாறுபட்டிருக்கக்கூடிய அனைவரும் ஒரு சேர மேலே ஒரு ஆடை, கீழே ஒரு ஆடை, வெண்மை நிற ஆடை உடுத்தியவர்களாக எல்லோரும் ஓரிடத்தில் ஒன்று கூடி ஒரே முழக்கத்தில் அல்லாஹ்விடத்திலே ஒரே நோக்கத்தில் ஒன்று கூடி இருக்கிறார்கள். ஒரே நோக்கம், அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தை பெற வேண்டும், ரஹ்மத்தை பெற வேண்டும், சுவனத்தை பெற வேண்டும், மன்னிப்பை பெற வேண்டும் என்பதுதான். இது மாதிரி ஒரே நோக்கத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் மலக்குகளிடத்தில் பெருமை பாராட்டி பேசுகிறான். அத்தகைய சிறப்பிற்குரிய இந்த நாள் அரஃபாவுடைய நாள்.
ஹாஜிகள் அரஃபாவுடைய அந்த மைதானத்தை அடைந்து அதனுடைய அமல்களை நிறைவு செய்திருக்கிறார்கள். நாம் அந்த நாளை அடைந்திருக்கிறோம். நாமும் அத்தகைய சிறப்பை இந்த நாளில் பெற்றுக்கொள்ள முடியும். அது அல்லாஹ் பெருமை பாராட்டி பேசக்கூடிய அடியார்களில் நாம் ஒருவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நாளில் தான் அதிகமாக கண்ணீர் வடிக்கப்படுகிறது. இந்த நாளில் கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடப்படுவதை போல வேறு எந்த நாளிலும் அல்லாஹ்விடத்திலே கண்ணீரிட்டு அடியார்கள் மன்றாடுவதில்லை. அடுத்த சிறப்பு, லைலத்துல் கத்ர் இரவை தேட வேண்டும். அரஃபாவுடைய நாளை தேட தேவையில்லை, அது இதுதான் என்று தெளிவாக நமக்கு அறியப்பட்டிருக்கக்கூடிய நாள். லைலத்துல் கத்ரை பிற 21, 23, 25, 27, 29 என்று ஒற்றைப்படையில் நாம் தேடிக்கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் துல்ஹஜ்ஜுடைய பிறையை எப்போது பார்த்து விடுகிறோமோ அப்போதே அரஃபாவுடைய நாள் இதுதான் என்று நமக்கு தெரிந்து விடுகிறது. அடுத்த சிறப்பு, அரஃபாவும் நமக்கு ஈதுடைய ஒரு நாள் தான். அரஃபாவும் ஈதுடைய நாள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யௌமு அரஃபா வ யௌமு நஹர் வ ஐயாமு தஷ்ரீகு ஈதுனா. அரஃபாவுடைய நாள், பெருநாளுடைய நாள், அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ஐயாமு தஷ்ரீக், இவை அனைத்துமே நம்முடைய ஈதுதான். வஹிய ஐயாமு அக்கலின் வ ஷுர்பின், அது சாப்பிடுவதற்கு குடிப்பதற்கு உண்டான நாள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பாவ மன்னிப்பு மட்டும் நரக விடுதலைக்குண்டான நாள். பாவ மன்னிப்பு மட்டும் நரக விடுதலைக்குண்டான நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மாமின் யௌமின் அக்ஸரு மின் ஐ யஅதகல்லாஹு ஃபீஹி அப்தன் மினன் நார் மின் யௌமி அரஃபா. அரஃபாவுடைய நாளை விட அதிகமாக வேறு எந்த நாளிலும் அல்லாஹ் அடியார்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்வதில்லை. அப்பா, மற்ற எல்லா நாட்களை விட இந்த நாளில் அதிகம் அதிகம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திலிருந்து அடியார்களை விடுதலை செய்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இன்றைய நாளில் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை அதிகமாக தேட வேண்டும். நரக விடுதலை பெறுபவர்களில் எங்களையும் ஆக்கு என்பதாக அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். இத்தகைய சிறப்பிற்குரிய நாளை நாம் அடைந்திருக்கிறோம். கண்ணியமிக்க நாளை அடைந்திருக்கக்கூடிய நாம் அதை கண்ணியப்படுத்த வேண்டும். மகத்துவமிக்க நாளை அடைந்திருக்கக்கூடிய நாம் அதை மகத்துவப்படுத்த வேண்டும். அதை அமல்களின் மூலமாக கண்ணியப்படுத்த வேண்டும். அமல்களின் மூலமாக அதை சங்கைப்படுத்த வேண்டும். இன்றைய நாளுடைய அமலில் முதலாவது நோன்பு. நாம் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நோன்பை நோற்றிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நோன்பிற்குரிய சிறப்பை சொல்லுகிறார்கள். சியாமு யௌமி அரஃபா, அரஃபாவுடைய இந்த நோன்பினுடைய கூலி என்ன தெரியுமா? அஹ்தசிபு ஐ யுகஃபிர ஸனத்தல்லதி கபுலஹு வஸ்ஸனத்தல்லதி பஅதா. கடந்த ஒரு ஆண்டினுடைய பாவங்களையும் வரக்கூடிய ஒரு ஆண்டுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக நான் ஆதரவு வைக்கிறேன். அல்லாஹ்விடத்திலே கடந்த ஆண்டினுடைய பாவங்களும் வரக்கூடிய ஒரு ஆண்டினுடைய பாவம் மன்னிக்கப்படும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது, திக்ர், துஆ, அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும், துஆவிலும் ஈடுபட வேண்டும். நபி அவர்கள் சொன்னாங்க, ஹைரு துஆஇ துஆ யௌமி அரஃபா, துஆக்களில் ஆக சிறந்தது அரஃபா நாளில் செய்யப்படக்கூடிய துஆ தான். துஆக்களில் ஆக சிறந்தது அரஃபாவுடைய நாளில் செய்யக்கூடிய துஆ தான். வ ஹைரு மா குல்து அன வன் நபியூன மின் கப்லி, நானும் எனக்கு முன் வந்த நபிமார்கள் அனைவரும் சொல்லிய சிறந்த ஒரு வார்த்தை, சிறந்த துஆ, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எஞ்சியிருக்கக்கூடிய இந்த நாளில் இந்த கலிமாவை அதிகம் அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பிற்காக வேண்டி அதிகம் அதிகம் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்றைய தினத்தில் பாவங்களை மன்னிக்கிறான், நரக விடுதலை அளிக்கிறான். இன்றைய தினத்தில் அதிகமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கப்படுவதை பார்த்து, நரக விடுதலை அளிப்பதை பார்த்து ஷைத்தான் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொண்டு அழுது புலம்புகிறான். நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு இவர்களை நரகத்தின் பக்கம் எடுத்துச் சென்றால் இந்த ஒரே நாளில் ரொம்ப லேசாக இவர்கள் எல்லாம் மன்னிப்பை பெற்றுவிட்டார்களே, நரக விடுதலை பெற்றுவிட்டார்களே என்பதாக ஷைத்தான் கை சேதப்பட்டு மூக்கு அரும்பட்டு இருக்கக்கூடிய நாள் இந்த அரஃபாவுடைய நாள். ஆகையினால் இந்த நாளில் அதிகமாக துஆவிலும் திக்ரிலும் ஈடுபட வேண்டும். நமக்கு வாழ்க்கையில் கேட்பதற்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன, நம்முடைய பிள்ளைகள் சம்பந்தமாக கேட்பதற்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன. பசியிலிருந்து, பயத்திலிருந்து, நோய் நொடியிலிருந்து, திடீரென்று ஏற்படக்கூடிய விபத்துக்களிலிருந்து, கொடிய நோய் ஆட்கொண்டு அதிலே ஏற்படக்கூடிய சிரமங்கள் இருந்து, மருத்துவமனை செலவுகள், கஷ்டங்களில் இருந்து, இது மாதிரி ஏராளமான சிரமங்கள் நம்மை சுற்றி எவ்வளவு இருக்கின்றன. அனைத்திலிருந்தும் விடுதலை பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடுவதற்கு ஏற்றமான ஒரு நாள் இன்றைய நாளாக இருக்கிறது. அழுது மன்றாடுவது மட்டுமல்ல, அது கபூலாகும் என்று அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை பெற்ற நாள் இந்த நாளாக இருக்கிறது. ஆகையினால் இந்த நாளில் அதிகம் அதிகம் திக்ரிலும் துஆவிலும் ஈடுபட வேண்டும். நம்ம என்ன துஆ செய்யறது அப்படின்னு சொல்லி நாம குழப்பமடைய தேவையில்லை. குர்ஆன்ல ரப்பனா ரப்பனான்னு சொல்லி நிறைய ரப்பனா, 40 ரப்பனா வந்தக்கூடிய துவாக்களுடைய தொகுப்பினுடைய புக்கு நம்மகிட்ட இருக்கும். அதை எடுத்து வச்சு அந்த துவாக்களை எல்லாம் ஓதுனாவே ஏகப்பட்ட பாக்கியங்களை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். ஏராளமான அருட்பாக்கியங்களை நாம பெற்றுக்கொள்ள முடியும். இது மட்டுமல்லாமல் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமங்கள், தேவைகளை அல்லாஹ்விடத்துல உரையாடலாம், மன்றாடலாம். ஆகையினால எதை கேட்கறது அப்படின்னு சொல்லி நாம குழப்பமடைய தேவையில்லை, சோம்பேறித்தனம் படக்கூடாது, சடைவடையக்கூடாது. நாமளாக சடைவடையாத வரை அல்லாஹும் சடைவடைவதில்லை என்பது நபி அவர்களுடைய வாக்கு. ஆகையினால் இன்றைய தினத்தை முழுமையாக பயன்படுத்தி திக்ரு துஆவிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக தக்பீரை கொண்டு இந்த நாளை சங்கைப்படுத்த வேண்டும். தக்பீர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. இன்றைய ஃபஜ்ரிலிருந்து ஓத ஆரம்பிக்கப்பட்டது.
இந்த தக்பீர் வருவதற்குள்ளான வரலாற்று பின்னணியை அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதுவெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்திற்கு பரிசாக கிடைத்த ஒரு விஷயம்தான். ஃபதாவா ரஹீமியாவிலே எழுதப்பட்டிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படுக்க வச்சு அறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் கத்தி அறுபடவில்லை. அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்து பிராணியை ஒன்றை கொண்டு வந்து அந்த விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உணர்த்துவதற்காக வேண்டி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொன்னார்கள். அவர்கள் இந்த தக்பீரை காதில வாங்கி இந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தக்பீரோடு வருகிறார்கள் அப்படின்னு சொன்னால் இது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சுப செய்தி தான் என்பதை விளங்கியவர்களாக லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், இந்த நேரத்தில் என்னுடைய மகனை அறுப்பதற்கு பதிலாக வேற ஏதோ அல்லாஹ் கொடுத்து அனுப்பி இருக்கிறான், வேறொரு பிராணியை கொடுத்து அனுப்பி இருக்கக்கூடிய அல்லாஹ் வணக்கத்திற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்ற பொருள்பட்டிருக்கக்கூடிய இதை ஓதினார்கள். இதை கேட்டு நன்றி பெருக்கால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹ் மிக உயர்ந்தவன் மிக பெரியவன், அவனுக்கே அனைத்து புகழும் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். இதையே நாம் இந்த மூன்று பேருடைய தக்பீரையும் ஒன்றிணைத்து அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறும் விதமாக இந்த நாட்களில் இந்த தக்பீரை ஓதுகிறோம். ஓதும் போது இந்த நினைவு நமக்கு வர வேண்டும் என்கிற ஒரு நுட்பத்தை, ஒரு தத்துவத்தை இங்கு அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ நம்முடைய மார்க்கம் இருக்கிறதே இத்தகைய தியாகத்திற்கு பின்னால் உருவாகியது, இத்தகைய தியாகத்தை அடிப்படையாக கொண்டது, இத்தகைய தியாகத்தை மையமாக கொண்டு நம்மிடத்திலே வந்திருக்கிறது. நாம் இதற்காக வேண்டி என்ன தியாகம் செய்திருக்கிறோம்? நம்மிடத்திலே மார்க்கம் நிலை கொண்டு இருப்பதற்காக வேண்டி, நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மார்க்கத்தை கொண்டு சேர்ப்பதற்காக வேண்டி எத்தகைய தியாகத்தை நாம் முன்மொழிந்திருக்கிறோம், எத்தகைய தியாகத்தை நாம் கையாண்டு கொண்டிருக்கிறோம் என்பதை எல்லாம் நாம் சிந்திச்சு பார்க்கணும். ஒன்று இருக்கிறது நம்முடைய முன்னோர்கள் போல பெரும் பெரும் தியாகத்தை செய்வது, இன்னொன்று இருக்கிறது அல்லாஹ் நமக்கு எதை ஏற்படுத்தி இருக்கிறானோ அதை பொருந்திக் கொள்வது என்பதே ஒரு தியாகம்தான். நமக்கு ஏராளமான நிஅமத்துகளை தந்திருக்கிறான், அதை ஏற்றுக்கொள்வது, அதை இயல்பாக நாம் ஏற்றுக்கொள்வோம். அதே போல நமக்கு கொடுக்கக்கூடிய சங்கடங்கள், கஷ்டங்கள், நோய் நொடிகள், வேறு ஏதாவது நெருக்கடிகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை பொருந்திக் கொள்வதும் தியாகம்தான். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பல போர்களில் கலந்து கொண்டவங்க. அவங்களுக்கு வாத நோய் ஏற்பட்டு ஒரு 30 வருஷம் படுத்த படுக்கையில இருந்தாங்க. சாதாரண விஷயமா? 30 வருஷம் படுத்த படுக்கையில தான் எல்லாமே, சுய தேவைகள் அனைத்துமே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்கள சஹாபாக்கள் போய் சந்திக்கிறாங்க.
சந்திக்கும் போது கவலைப்படுறாங்க, அழுகிறாங்க. நபி அவர்களுடைய தோழமை பெற்று வீர தீரத்தோடு போர்க்களத்தில் போராடிய ஒரு வீரர் இப்படி முடங்கி போயிருக்கிறாரேன்னு சொல்லி அழுகிறாங்க. அப்ப அதை பார்த்து இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, எதுக்கு அழுகிறீங்க? என்னுடைய இந்த நிலையை பார்த்து அழுகிறீங்களா? என்னுடைய ரப்பு என்னுடைய விஷயத்தில் எதை பிரியப்படுகிறானோ அதையே நான் பிரியப்பட்டு கொண்டேன். அவன் நான் இப்படி இருக்கிறத பிரியப்பட்டிருக்கிறான், நானும் அதை பிரியப்பட்டு கொண்டேன். நீங்கள் என்னை நினைத்து வருத்தப்படுறீங்க, அழுகிறீங்க, ஆனால் நான் மலக்குமார்களுடைய பேச்சை காதில் வாங்குகிறேன், மலக்குமார்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அல்லாஹ் தனக்காக வேண்டி எதை பிரியப்படுகிறானோ அதை பிரியப்பட்டு கொண்டால் அல்லாஹ் திரையை விலக்கி விடுகிறான். மலக்குமார்களுடைய சம்பாஷணை கேட்கக்கூடிய பாக்கியத்தை தந்து விடுகிறான். அவர்களோடு முசாஃபா செய்யக்கூடிய, அவர்களுடைய சந்திப்பை அல்லாஹ் இவர்களுக்கு ஏற்படுத்தி தந்து விடுகிறான் என்பதெல்லாம் அறிய முடிகிறது. மூன்று தாபிஐன்கள் ஒன்று சேர்ந்து துஆ செய்கிறாங்க. இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க முதல்ல துஆ செய்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அன் அமூத கரீபா, யா அல்லாஹ் விரைவாக மரணத்தை எனக்கு கொடு. எதுக்கு அவங்க அப்படி கேட்கிறாங்கன்னு சொன்னா, அந்த உலகத்தினுடைய குழப்பங்கள் அதனுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி செய்கிறாங்க. இரண்டாவதாக சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க துஆ செய்கிறாங்க. அல்லாஹும்ம அஹ்யினி தவீலா, எனக்கு வந்து நீண்ட ஆயுளை கொடு. ஏன் அப்படின்னு சொன்னா நான் நிறைய அமல்கள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவங்க நீண்ட ஆயுளை கேட்குறாங்க. ஒருத்தவங்க விரைவாக மரணத்தை கேட்குறாங்க, இன்னொருத்தவங்க நீண்ட ஆயுளை கேட்கிறாங்க. இன்னொருத்தவங்க நான் எனக்காக வேண்டி எதையும் தேர்ந்தெடுத்து கேட்கல, நீ எனக்காக வேண்டி எதை நீ தேர்ந்தெடுக்கிறாயோ அதை நான் பொருந்திக் கொள்கிறேன், அதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி துவா செஞ்சாங்க. இப்ப அல்லாஹ் எதை நமக்காக பிரியப்படுகிறானோ, நமக்காக எதை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறானோ அதை நம்முடைய தேர்வாக பொருந்திக் கொள்வதுதான் தியாகம். நாம் செய்யக்கூடிய தியாகம் அதுதான். ஆகவே தியாகத்தை மையமாக கொண்டு, அடிப்படையாக கொண்டு தியாக நாட்களை சந்திக்க இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் தீன் நிலை பெறுவதற்காக வேண்டி, தீன் வருவதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதை பொருந்திக் கொள்ளும் விதமாக நம்முடைய எண்ண ஓட்டங்களை நாம் சரி செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும், எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்டார்களோ அது மாதிரி நாமும் ஒப்புக்கொள்ளப்பட்டவர்களாக, பொருந்திக் கொள்ளப்பட்டவராக ஆக வேண்டும். அதற்குண்டான அமல்கள் அனைத்தையும் அக்கறையோடு செய்து வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பள்ளிவாசலுடைய பராமரிப்பிற்காக வேண்டி இந்த நன்னாட்களில் தாராளமான முறையில் தங்களுடைய பங்களிப்பை வழங்குங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நாம் வழங்கக்கூடியவைகளுக்கு நிரப்பமான நற்கூலிகளை ஈருலகிலும் தந்தருள்வானாக.